அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உபநயனம், உபதேசம் இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உபதேசம் என்பது ஒரு சீடனுக்கு ஒரு குருநாதன் தனியாக அழைத்து போய் ஒரு அறையிலே வைத்தோ இல்லது தனிமையில் வைத்தோ உபதேசிக்கக்கூடியது உபதேசம். உபநயனம் அப்படின்றத வந்து அது ஒரு சொற்பொழிவு. அது சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பேசுகிறாங்க இல்லையா? இப்போ கோயிலில் உட்காந்து பேசுவாங்க, இது மாதிரி சில சபாக்களில் உட்காந்து கூட இது மாதிரியான சொற்பொழிவுகள் நிகழ்த்துவார்கள். இறைவனை பற்றி பேசுவார்கள், இறைவனை பற்றிய செய்திகளை சொல்வார்கள், இறைவனை பற்றி நம்ம மனசுக்கு வந்துட்டு பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க, இறைவனுடைய திருவிளையாடல்களை பற்றி பேசுவார்கள், இறைவனுடைய பாடல்கள், அதாவது நாயன்மார்களுடைய பாடல்கள், ஆழ்வாருடைய பாடல்கள், பாசுரங்கள், இது இதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. இதை பற்றின விளக்க உரைகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் உபநயனத்தில் சேரக்கூடியது. இது எல்லார் முன்னாலேயும் சொல்லலாம், இதை எல்லாரும் முன்னாலேயும் பேசலாம். ஆனால் உபதேசம் அப்படின்றத வந்து எல்லாரும் முன்னாலேயும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா யாருக்கு தேவைப்படுகிறதோ, யாருக்கு தாகம் எடுக்கிறதோ, யாருக்கு தேடல் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே உபதேசம் வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்ட உபதேசத்தை தான் அவர் இந்த சீடனும் வந்து மிக ஒரு, அதாவது தேடல் உள்ள உள்ள சீடன், தேடல் உள்ள சீடன் தான் இந்த உபதேசத்தை நல்ல முறையில் கடைபிடித்து ஒரு கடை தேற முடியும் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ உபதேசம் அப்படின்றது வேற, உபநயனம் என்பது வேறு. குரு இல்லாமல் ஞானம் அடைய முடியுமா? அப்படி ஞானம் அடைவது சாத்தியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக வந்து ஒரு ஒரு தொழில் செய்யணுன்னாலே அதுக்குண்டான குரு வேணும், அதுக்குண்டான ஆசிரியர் வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த தொழில் செய்ய முடியும். ஒரு ஒரு எலக்ட்ரீஷியனாக இருந்தாலும் சரி, ஒரு கார்பெண்டராக இருந்தாலும் சரி, வேறு எந்த தொழில், அதாவது ஒரு தச்சு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சிற்பி வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதற்குரிய ஆசிரியர் வேண்டும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரியில் ஒரு மருத்துவம் படிக்கிற மாணவன், அவன் மருத்துவம் படித்து விட்டு நேராக கிளினிக் வந்து கிளினிக் வச்சிடுறது இல்லை. அவர் எங்கேயோ போய் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்கிறாரு. யார்கிட்ட வேலை செய்கிறாரு? அந்த ஏற்கனவே அந்த துறையில் வல்லுநராக இருக்கக்கூடிய அந்த வல்லுநர்கிட்ட போய் இவர் வேலை செய்கிறார். அது ஒரு ட்ரைனிங், கொஞ்ச நாளைக்கு அந்த ட்ரைனிங் எடுக்கணும். ஏன்னா மக்களை எப்படி அணுகிறது, மக்கள்கிட்ட எப்படி என்ன எப்படி பேசுகிறது, எந்தெந்த மாதிரியான வைத்தியங்கள் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் மக்கள் தொடர்பு உள்ள விஷயம் இல்லையா அது. அதுக்குன்னு தனியாக அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறமா தான் அவங்க சுயமாக வந்து ஒரு கிளினிக் வைக்க முடியும். இப்போ ஒரு சாதாரண பிழைப்புக்கான விஷயம் இது நான் சொல்கிறது. வந்து ஒரு டெய்லர் வேலை கற்றுக்கணும் அப்படின்னாலே ஒரு ஒரு இப்போ நாங்கள்லாம் வந்து டெய்லர் வேலை கற்றுக்கும் போது எப்படின்னா சின்ன வயசுலேயே கொண்டு போய் எங்களெல்லாம் கடையில் விட்டுட்டாங்க. டெய்லர் கடையில் எங்களுக்கு யாரும் டெய்லர் வேலையெல்லாம் கற்றுக் கொடுக்கல. கடையிலே இருந்தோம் நாங்கள். காலையிலே எழுந்திரிச்சோம், காலை காலையில் நேராக கடைக்கு போயிடுவோம். நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். இப்போ வீட்டுக்கு அப்படி இருக்கும்போது அந்த கூடவே இருந்து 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 அந்த கலை வந்து அது ஒரு கலை. அது தையத்தொழில் அப்படின்றது ஒரு கலை. அது அந்த கலை அப்படியே எங்களுக்குள்ளே அப்படியே பண்டமாற்றப்பட்டது. யாருமே உட்காந்து இது வரைக்கும் எனக்கு வந்து உட்காந்து இப்படி தான் தைக்கணும், இது இப்படி தான் வெட்டணும், இப்படி தான் வந்து மக்களை வந்து மக்கள்கிட்ட இப்படி தான் பேசணும், மக்களை இப்படி தான் அணுகணும்னு எந்த ஒரு குருமாரும் எனக்கு சொல்லி கொடுக்கல. ஆனால் சொல்லி கொடுக்காமல் சொல்லி கொடுத்தார்கள். எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு மே என்னுடைய ஓனர் யாருன்னா அவர் அவர் கட் பண்ணுவார், கட்டிங்கும் பண்ணுவார், ஓனராகவும் இருப்பார். டெய்லருக்கு வந்து அவர் சொல்ல சொல்லி கொடுப்பார். இல்லை இல்லை இது இப்படி தான் தைக்கணும், இது இந்த இந்தந்த இடத்துல இது இந்த மாதிரி செய்யணும், இந்த இடத்துல ஃபினிஷிங் சரி கிடையாது, இந்த இடத்துல தையல் சரியாக வரல, இப்படிலாம் சொல்லி கொடுப்பார். இப்போ இதை நாங்கள் பட்டன் கட்டும்போது இதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டே இருக்கணும். அது அவர் எப்படி எங்கே எந்தெந்த இடத்துல குறை சொல்கிறாரு, எந்தெந்த விஷயத்தில் அவர் வந்து அந்த டெய்லரை வந்து திட்டுறாரு, இதெல்லாம் நாங்கள் உள்வாங்கி உள்வாங்கி நாங்கள் டெய்லராக வரும்போது இதெல்லாம் நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம். நாங்கள் தன்னால் அப்படியே வந்து டெய்லர் ஆகி வந்து அப்படியே மாஸ்டர் ஆகி வந்து அப்படியே வந்து கடை வைக்கிறோம். இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு குருமுகமாக இருந்து தான் கற்றுக்கிறோம். அவர் சொல்லி கொடுக்கலனா கூட நாம் அவர் தான் சொல்லி கொடுக்குறாரு, அவர் தான் குரு எங்களுக்கு. ஏன்னா அவர் தான் வந்து வழிகாட்டிக்கிட்டே போகிறார் இல்லையா? அதனால வந்து இப்போ இந்த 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 வித்தையை வந்து இந்த கலையை வந்து நாங்கள் அதில் கற்றுக்கிறோம். இது வந்து பிழைப்பு சார்ந்த ஒரு விஷயந்தான், இதை எல்லாருமே கற்றுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பிழைப்பு சார்ந்த விஷயத்தையே நாம் வந்து இவ்வளோ கடினப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கற்றுக்கிட்டு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னா மக்கள்கிட்ட போய் நீங்கள் வேலை செஞ்சு அந்த வேலை வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த தொழிலில் அந்த துறையில் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வல்லுநராகவோ இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு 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 நல்ல பயனாளராகவோ இருக்க முடியும். நீங்கள் நீங்கள் சரியாக அதில் செயல்படலைன்னா அதில் நீங்கள் வந்து நிலைச்சி இருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா பல பேர் ஒரு தொழில் செய்வாங்க, கொஞ்ச நாளைக்கு வேறு தொழிலுக்கு போயிடுவாங்க, ஒரு தொழில் செஞ்சுட்டு இன்னொரு தொழிலுக்கு போவாங்க, அதுவும் சரியில்லை இன்னொரு தொழிலுக்கு போவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா சரியான குரு கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் அதை அவங்க பயன்படுத்திக்கிறது இல்லை. இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் அப்படியே போய் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் எந்த இடத்துலையுமே நிலையாக இல்லை இருக்க முடியாமல் துன்பத்திலே இருப்பாங்க. இது வந்து பிழைப்பு சார்ந்த விஷயத்துக்கே இப்படி இருக்குது. அப்போ வந்து இந்த ஞானம் சார்ந்த விஷயத்திற்கு ஒரு குரு அப்படின்றது மிக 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 அவசியம், இம்பார்ட்டன்ட். குரு இல்லாமல், ஏன்னா இது எல்லாமே வந்து மறைபொருள் சார்ந்த விஷயம். இது இந்த மறைபொருள் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் முதல்ல அடிப்படையாக ஒரு மனிதன் நம்பணும்.
என்ன நம்பணும்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்றதை முதல்ல நம்பணும் அவன். ஏன்னா அதுக்கு ப்ரூஃபே கிடையாது இல்லையா? கடவுள் இருக்காருன்றதுல என்ன ப்ரூஃப்? கடவுளை எப்படி காட்ட முடியும் சொல்லுங்கள்? கடவுள் இருக்காரு இருக்காருங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் காட்ட முடியும்? அறிவியல் பூர்வமான விஞ்ஞான விஞ்ஞானத்தில் நீங்கள் இந்த இதுதான் கடவுள்னு காட்டிட முடியுமா? இல்லை எவ்வளவோ புத்தகங்கள் இருக்குது, புத்தகங்கள் வாயிலாக கடவுள் இருக்காருன்னு நீங்கள் நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்கவே முடியாது. அப்போ இது ஒரு நம்பிக்கை. இது இந்த நம்பிக்கை உங்களுக்குள் வேரூன்றி இருக்க வேண்டும். இது வந்து ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கை தான். கடவுள் நம்பிக்கைன்றது ஒரு முட்டாள். அதை யாருக்குன்னா அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு, கடவுள் தெரியாத ஒரு மனிதனுக்கு அவன் முட்டாள்தனமாக அதை நம்ப வேண்டும். நம்பி அவன் இதை அறிய வேண்டும், இதை வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவன் அந்த குருவிட்ட அவன் போகணும். அந்த மு அந்த முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் இருந்தால் மட்டும்தான் இந்த கலையை அவன் முழுமையாக அவன் கற்றுத்தேர முடியும். அப்படித்தான் இந்த ஞானத்தை வந்து அடைய முடியுமே தவிர, இன்னும் சில பேர் வந்து குருவே இல்லாமல் இன்றைக்கி வந்து நிறைய இந்த காணொளிகள்லாம் யூடியூப்பில் யூடியூப்பில் வந்துட்டு நிறைய காணொளிகள் வருது. இந்த காணொளி வாயிலாக நிறைய சாமியார்கள் இந்த யோக ரகசியங்களை எல்லாம் போட்டு உடைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உடைக்கிறது ஒரு வகைக்குள்ள சரின்னு சரின்னு கூட ஒத்துக்கலாம், அது எதுவுமே மறைப்பொருளாக இருக்க வேண்டியதில்லை, எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த யோக ரகசியங்களை மறை பகிரங்கப்படுத்தி பேசி அதை வந்து யூடியூப்பில் வந்து நிறைய வியூஸ் போகுது அப்படின்றதுக்காக பகிரங்கப்படுத்தி இதை பேசி இதை சொல்கிறதால யாருக்கும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதை வந்து பார்த்துட்டு யாராவது யோகம் பயின்றாங்கன்னா இது மிகப்பெரிய கேடுதான் விளைவிக்கும், அவர்களுக்கு நன்மை விளைவிக்காது. இப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்து யோகத்தில் இருக்கிறாரு, அவருக்கு அவருக்கு சில வேற வேறு சில ரகசியங்கள்லாம் தெரியும்னா அவருக்கு வேணால் பயன்படும் அது. மற்றபடி புதுசாக ஒருத்தர் யோகத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறாரா நினைக்கிறாருன்னா அவருக்கு இந்த மாதிரியான ரகசியங்கள்லாம் நீங்கள் வந்து காணொளி வாயிலாக அம்பலப்படுத்தினீர்கள் என்றால் அவர் அவர் தவறான பாதையில் போய் பயணப்பட்டு தப்பு தப்பாக இந்த பயிற்சிகளை பண்ணி கெடு பலன்கள் தான் அவர் வந்து வாங்கிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து இந்த மாதிரியான ரகசியங்களை எல்லாம் வியாபாரமாக்காமல் நேர்மையான முறையில் ஒரு சீடனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல் ஒரு சீடனும் வந்து நேர்மையான முறையில் இந்த ஞானத்தை அடைய வேண்டும். எப்படின்னா ஒரு நல்ல குருவை தேட வேண்டும். நல்ல குருவை நல்ல குருவை தேடணும்னா உடனே யூடியூப்பை பார்த்து நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. அப்படி பயிற்சி பண்ணிட்டு ஏராளம் பேர் ஏராளமான பேர் நம்மளோட தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். மிக மோசமான விளைவுகளோடு தொடர்பு கொள்வார்கள். இந்த மாதிரி ஆயிடுச்சு சாமி, எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நான் ஒரு மனநோயாளி ஆகிட்டேன் அப்படிம்பாங்க. ஏன் சாமி அப்படின்னா, இது மாதிரி யூடியூப் பார்த்து நான் வந்து பயிற்சி பண்ணேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி தலையெல்லாம் பாரமாகி தலை வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு தலை வெடிக்கிற மாதிரி ஆகிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை போயிட்டு நான் டாக்டர்கிட்ட போய் சொன்னால் என்ன உனக்கு வந்து மனக்குழப்பம் வந்துருச்சு, மனத்தள்ளாட்டம் ஆயிடுச்சு, இல்லை மனவியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி என்னை வந்து சைக்காட்ரிஸ்ட்டை அனுப்பி சைக்காட்ரிஸ்ட் எனக்கு ட்ரீட் பண்ணி அவர் வந்து டெய்லி எனக்கு ஒரு மாத்திரை கொடுத்து அந்த மாத்திரை சாப்பிட்டு நான் தூங்குற நிலைமைக்கு இன்றைக்கி நான் ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்லி க சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த யூடியூப்பை பார்த்து இந்த பயிற்சி பண்ணுறதான் காரணம். இதே வந்து யூடியூப்பை பார்க்காம ஒரு குருவிட்ட போய் ஒரு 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 சீடன் பயிற்சி பண்ணுறான், அவனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வந்துருச்சு, தலை தலை பாரம் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்னா அதை சரி பண்ண முடியும் குருவால். ஒரு வைத்தியருக்கு இது தெரியுமா? இதை பற்றின ஒரு அறிவு உண்டா சொல்லுங்க பார்க்கலாம். வைத்தியருக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் தெரியுமே தவிர இது போன்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வைத்தியருக்கு தெரியாது. அப்போ இது போன்ற விஷயங்களை தீர்க்கிறதுக்கு குருவுக்கு தான் தெரியும். அதனால தான் குருவோட குருவோட துணையோட இந்த யோகத்தை பயிலணும் அப்படின்னு சொல்லி படித்து படித்து எல்லா குருமார்களுமே சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு குரு ரெண்டு குரு இல்லை, ஆதியிலிருந்தே சொல்லிட்டு வர்றாங்க. குருவோட துணையோடு தான் இந்த இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னு. அதை விடுத்து குரு இல்லாமல் செய்கிற பல பேர் இது மாதிரியான சிக்கலுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகி சில பேர் வந்து சில காட்சிகளெல்லாம் கூட வந்துடும் அவங்களுக்கு. அதை கூட யார்கிட்ட போய் சொல்கிறது சொல்லுங்கள்? இப்போ வந்து கெடு பலன் தான் வரும்னு சொல்ல முடியாது, இதில் நல்ல பலன்களும் வரும் அதில். அப்போ நல்ல பலன்கள் வந்தால் கூட அதை யார்கிட்ட போய் சொல்லுவீங்க சொல்லுங்கள்? ஒரு குரு இருந்தால் தானே சொல்ல முடியும் போய். அது மாதிரி ஐயா நான் அந்த மாதிரி நான் வந்து நான் அந்த மாதிரி ப பயிற்சி பண்ணேன், எனக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் வந்தது அப்படின்னா ஒரு குரு என்ன செய்வார்? உன்னை உன்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவார். இப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துலையே நிற்க மாட்டீங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது ஒரு குரு வேணும் இல்லையா? அப்போ அடுத்த கட்டத்துக்கு யார் எடுத்துகிட்டு போகிறது? அப்போ நீங்களே வந்து முயற்சி பண்ணி, நீங்களே வந்து பாடம் பண்ணி, நீங்களே பயிற்சி பண்ணி ஞானத்தை அடைகிறது எப்படி அடைய முடியும்? ஏன்னா இதில் பல படிநிலைகள் உண்டு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்ட்டு போகணும். அப்படி போய் உச்சத்தை உச்சத்தை தொடும் பொழுது தான் ஞானம் என்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே வந்து மலரும். அதை விடுத்து நீங்களே வந்து பயிற்சி பண்ணுறேன், நானே எல்லாமே செய்கிறேன், எனக்கே எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எனக்குள்ளவே எல்லாம் வந்து உணர்ந்துட்டேன் நான் அப்படின்னா இதெல்லாம் சும்மா போலித்தனம். இந்த போலித்தனத்தை நம்பாதீர்கள். உண்மையாக இருங்கள், உண்மையாக பயிற்சி செய்யுங்கள், உண்மையான குருவை தேடுங்கள். நன்றி. ஆத்ம வணக்கம்.